ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் அதில் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து, இந்த உலகத்திலே அவர் மனுஷனாய் பிறப்பார் என்று சொல்லி ஒரு ஸ்திரீயின் வயிற்றிலே பிறப்பார் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் முன்னுரைக்கப்பட்ட தீர்க்கதரிசன வசனத்தை இந்த இடத்திலே நம்ம பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் எல்லாம் வெளிநாடுகளிலெல்லாம் இந்த டிசம்பர் ஒன் ஒன்றாம் தேதிக்கு முன்பாகவே நவம்பர் பாதியிலேயே அவர்கள் கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இடங்களிலும் கூட இந்த டிசம்பர் மாதம் வந்துவிட்டால் கிறிஸ்து பிறப்புக்கு உரிய ஆயத்தங்களும் அலங்காரங்களும் வீடு வீடுக்கு எல்லா வீடுகளிலும் நம்ம காண முடியும். ஆனால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பதை குறித்து, இந்த உலகத்திலே தேவன் மனுஷனாய் பிறந்து நம்மை போலவே ஒரு மனுஷனாய் அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு வருவார் என்பதை குறித்து அநேக தீர்க்கதரிசிகளின் மூலமாய் பல்வேறுபட்ட காலகட்டங்களிலே தீர்க்க தரிசனமாய் முன்னுரைக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே, அதாவது ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக அந்த தீர்க்க தரிசனங்களின்படியே இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே மரியாளின் வயிற்றிலே குமாரனாய் பிறந்தார், பாலனாய் வெளிப்பட்டார், இந்த உலகத்திலே வாழ்ந்தார், ஊழியம் செய்தார், நம்முடைய பாவங்களை சுமந்து கல்வாரி சிலுவையிலே நமக்காய் கிருபாதார பலியாய் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மரித்தார், உயிரோடு எழும்பினார், பரலோகத்திலே வீற்றிருக்கிறார். மீண்டும் ஒரு நாளிலே இந்த பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அப்போ அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து இந்த இடத்திலே சொல்லப்பட்ட ஒரு காரியம், ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். இயேசு கிறிஸ்துவை இது குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கிளை எழும்பி செழிக்கும் அதனுடைய வேரிலிருந்து, அதாவது ஈசாய் என்கிற அந்த தாவீதினுடைய தகப்பனாருடைய பெயரை குறித்து அந்த தாவீதின் வம்சத்திலே இந்த இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி மறைமுகமாய் சொல்லப்பட்டது. அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகத்திலே இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆறாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூ பூத்து காய் காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூ பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். அப்போ எப்பொழுது இஸ்ரவேல் பூத்து காய்த்து தன் பலனால் உலகத்தை நிரப்புகிறது என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் மனுஷனாய் பிறந்தார், தேவகுமாரனாய் நமது மத்தியிலே வெளிப்பட்டார். இந்த உலகத்திலே வாழ்ந்து அநேக உபதேசங்களையும் சத்தியங்களையும் சொல்லி அவருடைய ஊழியத்தை நிறைவு செய்து இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தை அவர் உருவாக்கி அவர் பூமியை விட்டு கடந்து சென்றார். பனிரெண்டு சீஷர்களை அவர் தெரிந்தெடுத்து அவர்கள் மூலமாய் அதை உலகம் முழுவதும் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாய் அனுப்பினார். அது இன்று வரையிலே அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரவுகிறது, உலகமெங்கும். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு வேர் பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்புகிற நாட்கள் வரும். பூத்து காய்த்து பலனால் உலகத்தை நிரப்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டு அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் உலகம் முழுவதும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. எல்லா இடங்களிலும் அந்த சுவிசேஷம் பிரபலமாய் கொண்டிருக்கிறது. எல்லா இடத்திலும் அறிவிப்பதற்கு அவருடைய ஊழியர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பலனால் பூமியை நிரப்புகிற நாட்கள் வரும் என்று சொன்ன காரியம் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்பாடு பிற்பு பிற்பாடு அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் உலகமெங்கும் போனார்கள், சென்றார்கள். அவருடைய சுவிசேஷம் உலகமெங்கும் அறிவிக்கப்பட்டது. எல்லா தேசங்களுக்கும், எல்லா ஜாதியாருக்கும், எல்லா மனிதர்களுக்கும் அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அதை குறித்து தான் நம்ம பார்க்கிறோம். பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லி நீண்ட காலத்திற்கு முன்பாக ஆண்டவருடைய பிறப்பை, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து தீர்க்க தரிசனமாய் இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு வேர் பற்றி யாக்கோபினுடைய சந்ததியிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படுவார் என்று சொல்லி யூதா கோத்திரத்தின் மூலமாய் அந்த யூதா கோத்திரத்திலே தாவீதின் வம்ச வழியிலே இந்த தேவன் இயேசு கிறிஸ்து குமாரனாய் பிறந்து அவருடைய சுவிசேஷம் இந்த பூமியை நிரப்புகிற ஒரு நாட்கள் வரும் என்று சொல்லி ஏராளமான பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்பாய் தீர்க்க தரிசனமாய் இந்த ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் அறிவிக்கப்பட்ட ஒரு காரியத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். ஐம்பத்தி மூன்றாவது சங்கீதத்திலே பதினோராவது வசனத்தை பார்க்கும் பொழுது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார், அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகரை நீதிமான் ஆக்குவார் என்று சொல்லி பார்க்கிறோம். தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். அவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவருடைய உபதேசத்தை கேட்டு அவரை யாரெல்லாம் விசுவசிக்கிறார்களோ அவர்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறபடி, அவரை அறிகிற அறிவினாலே அநேகரை அநேகரை நீதிமான்கள் ஆக்குவார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். நீதிமான்களாய் மாற்றுகிறார். பாவிகளை நீதிமான்களாய் மாற்றுகிற தேவன். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவர்கள், அறிந்து கொண்டால் என்ன? அவர் நம்முடைய பாவங்களுக்காய் அவர் இந்த உலகத்திலே மரித்தார், தம்மை பலியாய் ஒப்பு கொடுத்தார், அவருடைய நாமத்தினாலே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி உணர்ந்து அவரை சொந்த இரட்சகராய் தன் இருதயத்திலே ஏற்றுக்கொண்டு தன் பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்திலே மனம் திரும்புகிறவர்களை அவர் நீதிமான்களாய் மாற்றுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு மனுஷனுக்கு இயேசுவின் மூலமாய் விடுதலை உண்டாகிறது. இயேசுவை அறிகிற அறிவினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். இன்றைக்கும் உலகத்திலே தீர்க்க தரிசனமாய் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஜனங்கள், அநேக ஜாதிகள் ஆண்டவரிடத்திலே இன்றைக்கும் மனம் திரும்பி வருகிறார்கள். தங்கள் பாவங்களை விட்டு விலகி இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அநேக ஜனங்கள் வருகிறார்கள், இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வெளிப்பட்டதனுடைய பிரதான நோக்கம், இந்த உலகத்திலே திரளான ஒரு கூட்ட ஜனத்தை ஆண்டவர் சுத்திகரித்து அவர்களை நீதிமான்களாக்க விரும்புகிறார். அதன் நிமித்தம் அவர் இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். அந்த நாட்களிலே அவரை குறித்து அநேக அநேக பேர் முறுமுறுத்தார்கள். அவர்கள் பாவி, அவர் பாவிகளோடு இருக்கிறார், பாவிகளோடு நேரம் செலவழிக்கிறார் என்றெல்லாம் அவரை குறித்து சொன்னார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்பும்படி அழைப்பதற்காக நான் வந்தேன் என்று சொன்னார். அப்ப பாவத்திலே கட்டப்பட்டு பாவத்திற்கு அடிமைப்பட்ட மனிதர்களை விடுதலையாக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார் என்கிற இந்த அறிவு, இதை விளங்கி கொண்டவர்கள் அவருடைய சமூகத்திலே விழுந்து அவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அநேக பாவிகள் வந்தார்கள். வரும்பொழுது அவர் ஒன்றுமே சொல்லவில்லை. அவரிடத்திலே இருந்த அந்த தேவ மகிமை, அந்த தேவ பிரசன்னம் அவர்களுக்குள்ளே கிரியை செய்து அவருடைய குற்றங்களை அவர்களுக்கு உணர்த்தினது. அவர்கள் தங்கள் இருதயத்திலே குத்தப்பட்டவராகி அவருடைய பாதத்திலே விழுந்து கண்ணீர் சிந்தி அவரிடத்திலே மனம் பொருந்தி சேர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். அவரிடத்திலே வந்த ஒவ்வொருவரும் அவர்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்டார்கள். ஆண்டவர் அவருடைய பாவங்களை மன்னித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட அநேக ஜனங்கள் அவரிடத்திலே வந்து அவருடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறார். அவர் இலவசமாய் கொடுக்கப்படுகிற அந்த பாவ மன்னிப்பை அநேகர் பெற்றுக்கொள்கிறார்கள். இன்றைக்கும் எத்தனை சாட்சிகள், எத்தனை சாட்சிகள். ஏதோ ஒரு விதத்திலே ஆண்டவர் அவர்களை தொடுகிறார். இவர்தான் மெய்யான தேவன், இவர்தான் தேவகுமாரனாகிய கிறிஸ்து, இவர் மூலம்தான் ரட்சிப்பு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று சொல்லி அவர் சொன்னார். உலகத்திலே தேவனோடு மனுஷனை ஒப்புரவாவதற்கு ஒப்புரவாக்குவதற்காக ஒரு மீடியேட்டர், மத்தியஸ்தராக தேவகுமாரனாய் அவர் வெளிப்பட்டார். மகா பிரதான ஆசாரியனாய் அவர் வெளிப்பட்டார். நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாய் அவர் வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்டதை இந்த அவரை குறித்த இந்த அறிவு அவர்களுக்கு விளங்கி அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளும் பொழுது அவர்கள் மனம் திரும்பி தேவ சமூகத்திலே தங்களை தாழ்த்தி தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவரிடத்திலே வந்து சேர்கிறார்கள். இன்றைக்கும் அநேக ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து முன் இயேசு கிறிஸ்துவை முற்றிலுமாய் அறியாதவர்கள் கூட அவர்கள் இயேசு கிறிஸ்துவனிடத்திலே மனம் திரும்பி வருகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு பெரிய ரட்சிப்பின் திட்டம் தேவ சமூகத்திலே தேவனுடைய மனதிலே இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலிருந்து இதை நம்ம பார்க்கிறோம். அங்கே இருக்கும்போதே உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இந்த சிந்தை அவருக்குள்ளே இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு ரட்சிப்பின் திட்டம் அவருக்குள்ளே இருந்தது. ஏற்ற காலத்திலே அதை நிறைவேற்றும்படியாய் இயேசு கிறிஸ்துவை சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய சொந்த குமாரனை நமக்காய் இந்த உலகத்திற்கு அனுப்பி அவரை பலியாக்கி உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக ஒரு ஆட்டுக்குட்டியாக அவர் ஒரு பலி ஆட்டுக்குட்டியை பலியிட்டது போல அவர் பலியிடப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அன்றைக்கு பூத்து காய்த்து தன் பலனால் உலகத்தை நிரப்புகிற நாட்கள் வரும் என்று சொன்னது இதுதான். இயேசு கிறிஸ்து வந்ததினால் பலன் என்ன? அவர் வந்ததினால் பிரயோஜனம் என்ன? எத்தனையோ மகான்கள் உலகத்திலே வந்தார்கள், அவர்கள் மகான்களாய் வாழ்ந்தார்கள், மரித்து போனார்கள். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவானவர் அப்படி அல்ல. இந்த உலகத்தின் பாவங்களை தீர்க்கும்படியாகவும் மனுஷனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாகவும் ஒரு மோட்ச ராஜ்யம், பரலோக ராஜ்யத்திற்கு யார் வேண்டுமானாலும் உளைய உள்ளே நுழைய முடியும். அதை த அப்படிப்பட்ட மனுஷனை தகுதிப்படுத்தும்படியாக, பரிசுத்தப்படுத்தும்படியாய், சுத்திகரிக்கும்படியாய், பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவரை தன்னுடைய ராஜ்யத்திலே சேர்த்து கொள்ளும்படியாக அவர் இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, பல நாள் உலகத்தை நிரப்புகிற நாட்கள் இந்த ரெண்டாயிரம் வருஷமும் அந்த பல நாள் உலகம் நிரப்பப்படுகிறது. அறியாத ஜாதிகளுக்கும் அறியாத ஜனங்களுக்கும் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுகிறது. BIBLE வாசிக்க தெரியாதவர்களுடைய மனக்கண்களை karthar திறக்கிறார். அப்பொழுது BIBLE விளங்குகிறது, வேத வசனங்கள் விளங்குகிறது அவர்களுக்கு.
அவர்களை தன்னிடத்திலே இழுத்து கொள்கிறார். இன்றைக்கும் இந்த ரட்சிப்பு இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த பலனால் உலகம் நிரப்பப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாய் பார்க்கிறோம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே பதினாலாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆகையால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கன்னிகை கர்ப்பவதியாவாள், ஒரு குமாரனை பெறுவாள். ஒரு நாள் வரும், அன்றைக்கு ஒரு கன்னியின் வயிற்றிலே அவர் பிறப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு என்று அர்த்தம். தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையிலே ஒரு பெரிய பிரிவினை இருக்கிறது. ஆதி மனுஷன் பாவம் செய்தபடியினாலே மனுக்குலத்திற்கு, மனுஷர்களுக்கு தேவனுக்கும் இடையிலே ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டது. அதை நீக்கும்படியாய், தேவனோடு மனுஷனை ஒப்புரவாக்கும்படியாக நமது மத்தியிலே வந்து தேவகுமாரனாகிய கிறிஸ்து வாசம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இம்மானுவேல், தேவன் நம்மோடு, நம்மோடு அவர் வாசம் பண்ண விரும்பி இந்த உலகத்திலே கடந்து வந்தார், இயேசு கிறிஸ்துவாய் அவதரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மரியாளுடைய வயிற்றிலே இந்த தேவகுமாரனாகிய இயேசு பிறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். முப்பத்தி மூன்றரை வருட காலம் இந்த உலகத்திலே ஜீவித்து அதன் பிறகு மரித்து அதன் பின்பு உயிரோடு எழுந்து தாம் உயிரோடு எழுந்ததை சீஷர்களுக்கு தரிசனமாய் காண்பித்து அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி தாம் உயிரோடு இருக்கிறதை நிரூபித்து அதன் பின்பு பரலோக ராஜ்யத்திற்கு கடந்து சென்றார். பிதாவின் வலது பரிசத்திலே வீற்றிருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையினாலே இந்த உலகத்திலே வந்தார், அவர் பிதாவினுடைய வலது பரிசத்திலே வீற்றிருக்கிறார். ஆனால் யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம், அவர் இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். அப்போஸ்தலர்கள் கலங்கினார்கள் அந்நாட்களிலே. இவ்வளவு நாளும் நம்ம கூட இருந்தாரே, இவர் கடந்து போனாரே, நம்ம என்ன செய்கிறோம்? அப்போ ஆண்டவர் சொன்னார், உங்களை திக்கற்றவர்களாய் விடேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, அப்படியே அவர் பிதாவினுடைய வாசஸ்தலத்திற்கு போன பிறகு ஐம்பதாவது நாளிலே அவரால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் இந்த பூமியிலே இறங்கி வந்தார். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே பொழிந்தருளப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பதினாறாவது வசனத்திலே பார்க்கிறோம், நான் என்றைக்கும் என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படி சத்திய ஆவியாகிய வேறு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்று சொல்லி சீஷர்களோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு தந்தருளுவார், பிதா அனுப்புவார். அவர் கடந்து சென்றார். அவர் கடந்து சென்று அந்த ஐம்பதாவது நாள் பண்டிகையின் நாளிலே அவருடைய ஆவி, கர்த்தருடைய ஆவியானவர் பரிசுத்த ஆவியாய் இந்த உலகத்திலே வந்து அந்த மேல் வீட்டு அறையிலே கூடியிருந்த அந்த நூற்றி இருபது பேர் மேலும் அந்த பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி அவர்களை பரிசுத்த ஆவியினால் அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அன்று முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் அந்த பரிசுத்த ஆவியானவர் யாரெல்லாம் அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து இயேசுவினிடத்தில் வருகிறார்களோ அவர்களுக்கு பரிசுத்த ஆவி இன்றைக்கும் பொழிந்தருளப்படுகிறது. அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்து நம்முடைய ஆவியிலே அவர் பேசி நம்மை நட நாம் நடக்க வேண்டிய வழிகளிலே நம்மை நடத்துவதற்கு அவர் ஏற்ற ஒரு ஒரு சரியான ஆலோசனை கர்த்தராய் அவர் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சகல சத்தியங்களுக்குள்ளும் அவர் உங்களை நடத்துவார் என்று இயேசு அவரை குறித்து சொன்னார். நாம் எது செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எது தேவனுக்கு பிரியமான காரியம், எது தேவனுக்கு பிரியமல்லாத காரியம் என்று சொல்லி பகுத்து அறிந்து கொள்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். நம்முடைய மனக்கண்களை பிரகாசிப்பித்து நமக்கு ஒரு தெளிவான பாதையிலே நடக்கும்படியாய் நம்மை நடத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை வரையிலே அல்லது நம்முடைய மரண காலம் வரையிலே நாம் தேவனுக்கு பிரியமாய் வாழும்படியாய் இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை போதித்து நடத்துகிறார். சகல சத்தியங்களுக்குள்ளும் நம்மை நடத்துகிறார். அதான் இம்மானுவேல், தேவன் நம்மோடு என்று சொல்லப்பட்டது. அதுதான் பேர், இயேசு கிறிஸ்துவுக்குடைய பேர், தேவன் நம்மோடு. வானமும் பூமியும் கொள்ளக்கூடாத, வானத்தையும் பூமியும் சகலத்தையும் படைத்த சர்வ வல்லமையுள்ளாகிய தேவனாகிய karthar ஆவியான ரூபத்திலே பரிசுத்த ஆவியாய் இறங்கி இந்த நாட்களிலே ஜனங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அந்த ஆவியினுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பரிசுத்த ஆவியினுடைய அசைவாடுதலை, அவருடைய சத்தத்தை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அந்த பிரசன்ஸ், அவருடைய அந்த நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார் என்கிற நிச்சயம் அவருக்குள்ளே அவர்களுக்குள்ளே காணப்படும். அதை அவர்களால் உணர முடியும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் இணைந்து இந்த நாட்களிலே வாழ்கிறோம் என்பதை மறந்து போகக்கூடாது. அவருக்கு ஏற்றபடி உங்கள் உங்களுக்கு அனுப்பப்பட்ட அந்த பரிசு உங்களிடையில் அனுப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ அவரை துக்கப்படுத்தும்படியாக நம்ம நடக்காதபடி, வாழாதபடி, பேசாதபடி, சிந்திக்காதபடி அவருக்கு பிரியமானவைகளை நான் செய்யும் பொழுது அந்த சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் சந்தோஷப்படுகிறார். முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படுகிறது. முத்திரை, சீல், கர்த்தருக்குள்ளே முத்திரையிடப்பட்டிருக்கிறோம் அந்த பரிசுத்த ஆவியினாலே. அந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதபடி அவர் நம்மை நடத்துகிற ஒரு செவையான பாதையிலே, தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது அவருடைய ராஜ்யத்திலே சேருவதற்கு நாம் தகுதியுள்ளவர்களாய் காணப்படுகிறோம். அதைத்தான் இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த நாட்களிலே செய்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, ஆண்டவரே அறிந்தவர்கள் ஏதோ பலவிதமான கிறிஸ்தவர்கள் என்பதனாலே நம்ம பரலோகத்துக்கு போகிறதில்லை.
ஆண்டவரை அறிந்து கொள்கிறோம் என்று சொல்கிறதல்ல, ஆண்டவருக்கு ஏற்றபடி வாழும் பொழுது அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதற்கு ஒரு தகுதி நமக்கு உண்டாகிறது. அதை அந்த தகுதியை நமக்கு உண்டாக்கும்படியாக அநேக சத்தியங்களையும் உபதேசங்களையும் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே பொழிந்தருளுகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உபதேச சத்தியங்கள் கொடுக்கப்படுகிறது. அதன் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இடைபடுகிறார். அப்போ ஒரு பாவ மன்னிப்பின் நிச்சயம், ஒரு ஞானஸ்நானம், ஒரு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம், இந்த மூன்றும் கிறிஸ்தவர்களாய் பிறந்த தேவ பிள்ளைகளுக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த மூன்று அனுபவத்தை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். பெற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நடத்தலுக்கு அவர்கள் கீழ்ப்படியும் பொழுது, இந்த ஆவியின் சத்தத்திற்கு அவர்கள் கீழ்ப்படியும் பொழுது, அவர் சரியான செவ்வையான பாதையிலே நடத்தி சென்று இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திர வழியாய் நடந்து வரும் பொழுது அக்கினி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாய் தேவன் அவர்களுக்கு முன் சென்று நடத்தினது போல இந்த பரிசுத்த ஆவியானவர் இந்த பிரயாணத்திலே, இந்த உலகத்திலே நம்ம வாழ்கிற நாட்களிலே நம்மை செவ்வையான வழியிலே நடத்தி அவருடைய ராஜ்யத்திலே நம்மை கொண்டு சேர்ப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினாலே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டம் என்று சொல்கிறோம். இதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை பலவிதமாய் கொண்டாடுகிறார்கள். குடில்களை ஜோடிக்கிறார்கள், ஏகப்பட்ட செலவுகள் அதில் பண்ணுகிறார்கள். அந்த பண்டிகை காலமாய் இது இருக்கிறது, அது நல்லது. அதை நினைவு கூறும்படியாய் இதை செய்கிறார்கள், அது நல்லது. ஆனால் அதே சமயத்தில் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே அவர் பிறந்தால் மாத்திரமே அது நமக்கு ஒரு உண்மையான கிறிஸ்துமஸாக இருக்கும். கிறிஸ்து பிறப்பு என்று சொல்லும் பொழுது ஒரு மனுஷனுக்குள்ளே கிறிஸ்து பிறக்கிறது தான் உண்மையான கிறிஸ்து பிறப்பு. அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை அவர் புதிதாக்குகிறார். அவருடைய மனுஷனுடைய அந்த மனுஷனுடைய கட்டுக்கள் அறுக்கப்படுகிறது. அவனுடைய அடிமைத்தனத்தின் நுகம் முறிக்கப்படுகிறது. அவன் விடுதலை அடைகிறான். குமாரன் விடுதலையாக்கினால் உங்களை மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று இயேசு சொன்னது போல அவர் நம்மை விடுதலையாக்க விரும்புகிறார். இந்த உலகத்திற்கு அடிமைகளாய் இல்லாதபடி, இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு அடிமைகளாய் ஆகாதபடி, பாவத்திற்கு அடிமைகளாய் ஆகாதபடி இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் அவர் பிறந்து நம்மை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்ற விரும்புகிறார். இந்த அழைப்பு ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படுகிறது. நாட்களிலே ஆண்டவருடைய இரண்டாம் வருகை என்று ஒன்று இருக்கிறது. அந்த நாளிலே அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும்படியாக இந்த உலகத்திற்கு கடந்து வருவார். அது ஒரு செகண்ட்ல, ஒரு இமைப்பொழுதில் அது நடக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் அது நடக்கலாம். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல யாரெல்லாம் தகுதியுள்ளவர்களாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் அவருடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பார்கள். அப்படி அதற்கு கீழ்ப்படியாதவர்கள் நரக ஆக்கினையிலே தள்ளப்படுவார்கள் என்று வேதம் திட்டமாய் நமக்கு போதிக்கிறது.
ஆகையினாலே நாம் மரிப்பதோ அல்லது ஆண்டவருடைய வருகையோ எது முன்பு எது வேண்டுமானாலும் முன்பு நடக்கலாம். எது நடந்தாலும் நாம் தேவனை சந்திப்பதற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு கிறிஸ்து கிறிஸ்துமஸ் காலத்திலும் சில ஆலயங்களிலே உபவாச ஜெபங்களை வைத்து சுத்திகரிப்பை செய்வார்கள். இந்த வருஷத்தின் கடைசி என்கிறபடினாலும் இந்த கிறிஸ்துமஸ் நாள நாட்களிலே, இந்த டிசம்பர் மாதத்திலே அநேக சபைகளிலே ஒரு உபவாச ஜெபங்களை வைத்து தினசரி உபவாசித்து ஜெபிக்கும்படியாக ஏழு நாட்கள் பதினாலு நாட்கள் இப்படி ஏதாவது ஒரு டேஸை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாட்களிலே உபவாசம் பண்ணி ஜெபிப்பார்கள். சில விசுவாசிகள் தங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே பழைய வருடத்தை கடந்து புதிய வருடத்திற்கு கடந்து போகிறோம் என்கிற மனநிலையிலே சில மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும் என்று சொல்லி விரும்பி அந்த பரிசுத்தத்தை வாஞ்சித்து தேவ சமூகத்திலே அவர்கள் கண்ணீரோடு உபவாசம் பண்ணி ஜெபிப்பது வழக்கமாய் இருக்கிறது. என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொரு முறையும் நம்ம அப்டேஷன், நம்மை அப்டேட் பண்ண வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நம்மை அவ்வப்போது புதுப்பிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. இருந்த நிலையிலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் எதுவுமே நமக்கு விளங்காது. ஒவ்வொரு நிலையிலும் நாம் அடுத்த நிலைமைக்கு, அடுத்த படிக்கு நாம் கடந்து செல்ல வேண்டும். தேவனோடு உள்ள உறவை புதுப்பித்து ஒவ்வொரு முறையும் அது கூடுமானவரை இந்த மாதிரி ஒரு காலகட்டங்களை நாம் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டால், இந்த டிசம்பர் மாதம் என்பது வருஷத்தின் கடைசி மாதமாய் இருக்கிறது. இந்த மாசத்திலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண ஜெபங்களிலே கர்த்தரோடு நாம் நெருங்கி சேரவும், நம்முடைய குற்றம் குறைகளை அறிக்கையிடவும், அடுத்த புதிய வருடத்திலே சில தீர்மானங்களை நாம் இப்பொழுதே எடுக்கவும், அடுத்த வருஷத்திலே புதிய மனுஷனாய் நம்ம பிரவேசிக்க வேண்டும், புதிய ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற மனநிலையோடு கூட சில காரியங்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத சில காரியங்களை இந்த வருஷத்தோடு நாம் விட்டுவிட வேண்டும், அதை விட்டு விலகி ஒரு புதிய மனுஷனாய் நாம் மாற வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் ஜெபிக்கும் பொழுது karthar மெய்யாகவே அந்த ஜெபத்தை கேட்டு நம்மை சுத்திகரிப்பார். பரிசுத்தத்திற்காய் தேவனிடத்திலே மன்றாட வேண்டும், சுத்திகரிப்புக்காய் தேவனிடத்திலே மன்றாட வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காய் தேவனிடத்திலே மன்றாட வேண்டும். அப்பொழுது மன்றாடும் பொழுது அந்த மன்றாட்டுக்கள் தேவனுக்கு பிரியமானதாய் காணப்படும். தேவ சமூகத்திலே நம்முடைய பலவீனங்களை அறிக்கையிட்டு பலவீனங்களை அறிக்கையிட்டு பலவீனங்களில் நமக்கு வேண்டிக் கொள்ள, நம்ம பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்வதற்கு அவர் ஒரு பிரதான ஆசாரியராய் காணப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்மை போலவே அவர் எல்லா விதத்திலும் பாடுள்ள மனிதனாய் பிறந்து வந்ததினாலே நம்முடைய பலகீனங்களை குறித்து பரிதபிக்கிற ஒரு பிரதான ஆசாரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பாவத்தை விட முடியவில்லை, எந்த காரியத்திலே நமக்கு விடுதலை இல்லை, அந்த காரியத்தை தேவ சமூகத்திலே உத்தம இருதயத்தோடு தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நீங்கள் ஒப்பு கொடுத்து அதற்காக ஜெபிப்பீர்களானால் அந்த காரியத்திலே உங்களுக்கு ஒரு பூரண விடுதலையை karthar கட்டளையிடுவார். அந்த அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காண்பீர்கள்.
விட முடியாத பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலையாக்குவதற்கு இயேசு கிறிஸ்துவால் முடியும். ஒரு உண்மையான மனதோடு கூட நீங்கள் மனம் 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 நொறுங்கி நொறுங்குண்ட இருதயத்தோடு தேவ சமூகத்திலே இருதயத்திலே இருதயபூர்வமாய் மனப்பூர்வமாய் அதை தேவ சமூகத்திலே நீங்கள் விண்ணப்பம் செய்வீர்களானால் அந்த காரியத்திலே karthar உங்களுக்கு விடுதலையை கட்டளையிடுவார். எந்த காரியமாக இருந்தாலும் அதை அப்படியே அடியோடு உங்களை விட்டு அகற்றி போடுவார். அந்த நுகம் முறிக்கப்படும். ஆகையினாலே இந்த பழைய வருட கடைசியிலே நம்மை புதுப்பித்துக் கொள்வதற்கு பிரயாசப்படுவோம். யா யாக்கோபு பூத்து காய்த்து தன் பலனால் பூமியை நிரப்புகிற நாட்கள் வரும் என்று சொல்லது போல அந்த பலன் இந்த பூமியை நிரப்பினதுனால தான் நாம் அவரை அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இன்னும் அவரை நெருங்கி சேருவதற்கு தீவிரப்படுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் karthar நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே அவர்களை புது சிருஷ்டியாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொடும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் என்ன காரியத்திற்காய் இந்த வருஷ கடைசியிலே மன்றாடுகிறார்களோ அந்த காரியத்திலே ஒரு விடுதலையை நீர் கட்டளையிட வேண்டும், ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். வருகிற புதிய வருடத்திலே அவர்கள் சந்தோஷமாய் பிரவேசிக்க karthar கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம். karthar பெரிய காரியங்களை செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.